இறை இயேசுவில் எனக்கு அன்பார்ந்தவர்களே, நம் ஜீவனுள்ள தேவனின் உயிருள்ள வார்த்தைகளை தினமும் கேட்பதன் மூலம் உங்களுக்கு நன்மையும் ஆசியும் உண்டாவதாக. இன்றைக்கு நம் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற திருவசனம் நீதிமொழிகள் பதினான்காம் அதிகாரம் இருபத்தி ஏழாம் திருவசனம். ஆண்டவருக்கு கொள்ளும் அச்சம் வாழ்வளிக்கும் ஊற்றாகும், சாவை விளைவிக்கும் கண்ணிகளுக்கு அது மனிதரை தப்புவிக்கும். இறை இயேசுவில் எனதருமை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் நம் இயேசுவின் அன்பை உரித்தாக்குகின்றேன். சமீபமாக சில ஆண்டுகள் நாம் நிறைய தற்கொலை செய்திகளை கேள்விப்படுகின்றோம். நியூஸில், சோசியல் மீடியாவில் பார்க்கின்றோம். குறிப்பாக இளைஞர்கள் இந்த உலகம் முழுவதும் ஒரு நாளில் எத்தனையோ ஆயிரம் மக்கள் தற்கொலையில் ஈடுபடுகின்றனர். அதில் இளைஞர்கள் பலர் இருக்கின்றனர். இது நம் மனதை மிகவும் பாதிக்கின்ற விஷயம். வாலிப வயசிலேயே வாழ்க்கையின் மேல் ஓர் வெறுப்பு, விரக்தி, மதிப்பெண் குறைந்துவிட்டால், பரீட்சையில் தேர்ச்சி பெற முடியவில்லை என்றால், கேட்டதை வாங்கி கொடுக்கவில்லை என்றால், தான் அன்பு காட்டுபவர் விரும்பியவர் தன்மேல் திரும்பவும் அன்பு காட்டவில்லை என்பதால் வாழ்க்கையை முடித்து கொள்ள வேண்டும் என்ற முடிவை எடுப்பது. அந்த எண்ணத்தை தூண்டுவது யார் உங்களுக்கு தெரியுமா? அந்த மூளைக்கு அவர்களை தள்ளுவது யார்? சாத்தான், பிசாசானவன். அவன் இளம் பிள்ளைகளின் மனதில் புகுந்து, இனி உன்னால் சாதிக்க முடியாது, உன்னை யாரும் நேசிக்கவில்லை, நீ அழகாய் இல்லை, உன்னிடம் வசதி இல்லை, மற்றவர்களை போல் உன்னால் வாழ முடியாது, ஏழையாய் வாழ்வதை விட இல்லாமலே போய்விடு என்று தூண்டுகிறான். இதற்காக நாம் அனைவரும் நம் தேவனாகிய இயேசுவிடம் மன்றாட வேண்டும். இளைஞர்களுக்காக, தற்கொலைக்கு நேராக நடத்தப்படுகிறவர்களுக்காக நாம் ஜெபிக்க வேண்டும். இன்றைய வசனத்தை அவர்களுக்கு எடுத்து கூற வேண்டும். ஆண்டவரிடம் கொள்ளும் அச்சம் வாழ்வளிக்கும் ஊற்றாகும், சாவை விளைவிக்கும் கண்ணிகளுக்கு அது மனிதரை தப்புவிக்கும். இயேசுவை இறுக பற்றிக்கொள், அதுதான் உன்னை காப்பாற்றும், உன்னை பாதுகாக்கும். இல்லையென்றால் பிசாசு உனக்கு கண்ணி வைத்து உன்னை தற்கொலைக்கு நேராய் நடத்தி விடுவான் என்பதை சிறு பிள்ளைகளான அவர்களுக்கு எடுத்து கூற வேண்டும்.
எதுவுமே வாழ்க்கையை முடித்து கொள்வதற்கு காரணமாக இருக்கக்கூடாது. நீ வாழ, சாதிக்க, நிறைவேற்ற நிறைய கடமைகள் இருக்கின்றன. பெற்றோருக்கு செய்ய வேண்டிய கடமைகள், உடன் பிறந்தோருக்கு செய்ய வேண்டிய கடமைகள் இருக்கின்றன என்பதை ஞாபகப்படுத்த வேண்டும். இளைஞர்கள் அறிவானவர்கள்தான், புரிந்து கொள்வார்கள். இந்த உலகில் எதை இழந்தாலும் சம்பாதித்துக் கொள்ளலாம், சரி செய்து கொள்ளலாம். ஆனால் ஆண்டவர் கொடுத்த உயிரை போக்கிக் கொண்டால் அது சரி செய்யவே முடியாத இழப்பு. தோல்விகளைக் கண்டு துவண்டு போகாமல் நம்பிக்கையுடன் போராடு. நிச்சயம் ஒரு நாள் வாழ்க்கை நல்லபடி மாறும் என்று எடுத்துக்கொள்ள வேண்டும். ஜெபிக்க வேண்டும். நம்பிக்கையுடன் வாழ வேண்டும். ஜெபிக்கலாமா? இயேசுவே, உம்மிடம் நாங்கள் பயபக்தியாய் இருப்பதன் மூலம், அன்றாடம் ஜெபிப்பதன் மூலம் எங்கள் வாழ்வை காத்துக்கொள்ள உதவும். சத்துரு கொண்டு வரும் கண்ணிகளுக்கு எங்கள் பிள்ளைகளை தப்புவியும். உமது மக்களாகிய எங்களை அதிலிருந்து காப்பாற்றும். நல்வழியில் நடத்தும். மனதிடனை எங்களுக்கு நிறைவாய் தாரும். இயேசு கிறிஸ்துவின் பெரிதான நாமத்தின் நிமித்தம் ஜெபிக்கிறோம். ஆமென். ஒவ்வொரு நாளும் உங்கள் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற இறை வார்த்தையை தெரிந்து கொள்ள Rosary Prayers சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் ஷேர் செய்யுங்கள். நன்றி.